மணல்மேடு அருகே கே சிங்கன் ஊராட்சி மற்றும் ராதாநல்லூர் கிராமத்தில் இருபது வருடங்களாக வடிகால் தூர்வாரப்படாததால் இரண்டு நாள் பெய்த கனமழையால் இருநூற்றுக்கும் மேற்பட்ட சம்பா தாளடி இளம் நாற்றுகள் நீரில் மூழ்கி அழுகத் தொடங்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் சின்னம் காரணமாக கடந்த ஒரு வார காலமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் பலத்த மழை பெய்து வருகிறது. நேற்று அதற்கு முன்தினம் பெய்த மழை காரணமாக வயல்வெளிகளில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே ராதாநல்லூர் பகுதியில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வடிகால் வாய்க்காலை தனிநபர்கள் ஆக்கிரமித்ததால் தண்ணீர் வடிய வழியின்றி ஒரு மாதத்திற்கு முன்பு சுமார் இருநூறு ஏக்கருக்கு மேல் சம்பா தாளடி நடப்பட்ட நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகத் தொடங்கியுள்ளது. வடிகால் வாய்க்கால் சீரமைக்காத காரணத்தால் தண்ணீர் வடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பயிர்கள் அழுகி கரைந்துவிடும் சூழல் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக பயிர்கள் அழுகி கரைந்துவிடும் சூழல் உருவாகியுள்ளது. ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் வரை செலவு செய்துள்ள விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்திக்கும் நிலை உருவாகியுள்ளது. உடனடியாக தண்ணீரை வடிய வைத்து பயிரை காப்பாற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மயிலாடுதுறை ஒன்றிய பகுதிகளில் இதுபோன்று பல்வேறு வடிகால் வாய்க்கால்கள் பல தனி நபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு விளை நிலங்களாக மாறப்பட்டு வருகிறது. இதற்கு அரசு அதிகாரிகள் துணை போகிறார்கள் என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தண்ணீர் வடியக்கூடிய அனைத்து கிளை வாய்க்கால்களை உடனடியாக தூர்வாரப்பட வேண்டும் என விவசாயிகள் பிரதான கோரிக்கையாக உள்ளது.